எப்பவும் ஒரே மாதிரி குழம்பு செய்யாமல் கத்தரிக்காய் Karakulambu இது போல் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்க. சுவையும் வாசனையும் அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சுவையான கத்தரிக்காய் Karakulambu செய்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற கத்தரிக்காயை வாங்கிட்டு லைட்டாக அலசி கழுவிக்கோங்க. இப்போது அதோட காம்பு பகுதியும் கட் பண்ணிட்டு பின்பகுதியில் இந்த மாதிரி ப்ளஸ் போல் கட் பண்ணிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சொத்தை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தூர போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்ல கத்திரிக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா அலசிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு தட்டில் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 20 சின்ன உள்ளி 10 பல்லு பூண்டையும் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேங்காவை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா செவந்து பொன்னிறமாக வர வரைக்கும் மிதமான தீயில வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. எண்ணெய் இருந்துச்சுன்னா அந்த எண்ணெயை வடிகட்டி மாற்றிக்கோங்க. இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் மறுபடியும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம்ல கத்தரிக்காய், அந்த கத்தரிக்காவை சேர்த்துட்டு மிதமான தீலியே வச்சுட்டு இந்த கத்தரிக்காய் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்ததும் எண்ணெயை வடிகட்டி ஒரு தட்டில் எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் குறைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறேன், அதனால எனக்கு அந்த எண்ணெயே போதும். இப்போ இதோட கொஞ்சமாக கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். வெந்தயம் லைட்டாக செவந்து பொரியிற வரைக்கும் பொரிய விட்டுட்டு இதோட தீயை குறைச்சி வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு தூள் இல்லாதவங்க 1.5 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடியும் 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடியும் சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு வதக்கி எடுங்க. இந்த மசாலா எதுவுமே கருகிடக்கூடாது. லைட்டாக செவந்து நிறம் மாறி வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வறுபட்டதும் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த புளி கரைசலை சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடாக இருக்கிறதுனால கையில் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சு. எண்ணெய் நல்லா ஓரங்களில் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு வாட்டி இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட 2-3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சின்ன உள்ளி பூண்டு தேங்காய் வந்து வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. குழம்புத்தூள் சேர்க்காம வத்தல் பொடி மல்லிப்பொடி மட்டும் சேர்த்தவங்க இதை அரைக்கும் போது கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இது எல்லாத்தையுமே இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரையும் அலசி தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க.
தண்ணி அதிகமாகிடக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸான பக்குவத்துக்கும் இருக்கக்கூடாது. இந்த குழம்பு நல்லா வத்தி காஞ்சி வரும்போது நல்ல இறுகமாக வரும். அதனால பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்ததுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா தளதளன்னு கொதிச்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதிக்கும்போது கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டா போதும். சர்க்கரை வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. சர்க்கரை அதிகமாகிடுச்சுன்னா குழம்பு இனிச்ச மாதிரி இருக்கும். இப்போ இதோட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கோம்ல கத்தரிக்காய், அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா ஓரங்கள்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து நிற்கும். நல்ல கம கமன வாசனையோட கத்திரிக்காய் Karakulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது போல் நான் சொன்னது போல் மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதத்தோட பரிமாறினீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே செய்முறையில் கத்திரிக்காய்க்கு பதிலாக சுண்டவத்தில் பொரிச்சு சேர்த்திங்கன்னா நல்ல கம கமனு வாசனையோட வத்த குழம்பும் ரெடி. கண்டிப்பாக இந்த குழம்ப வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சுவை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த கத்தரிக்காய் Karakulambu recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.